தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதி பெயரை சொல்லி திட்டிய பேராசிரியர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சாதி பெயரை சொல்லி திட்டிய பேராசிரியர். கும்பகோணம் அரசு ஆண்கள் கல்லூரி, கும்பகோணம் அரசு ஆண்கள் கலைக்கல்லூரியில் முதுநிலை தமிழ் வகுப்பு படிக்கின்ற மாணவர்கள், இரண்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்கள் வகுப்பறையில் பாடம் நடத்தும் பொழுது தமிழாசிரியர் ஜெயவாணிஸ்ரீ அவர்கள் சாதி பெயரை சொல்லி திட்டி பாடம் எடுத்துள்ளார். அதாவது ஒரு குறிப்பிட்ட சாதி பெயரை சொல்லி திட்டி பாடம் நடத்தியுள்ளார். பெண்களை தரக்குறைவாக பேசியுள்ளார். வகுப்பறையில் பாடம் எடுக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சாதி பெயரை சொல்லி திட்டி பேசியுள்ளார். பெண்களை தரக்குறைவாக பேசி பாடம் எடுத்துள்ளார். இதனால் கொந்தளித்த அந்த மாணவர்கள் கல்லூரி முதல்வரிடம் புகார் அளித்தனர். ஆனால் கல்லூரி முதல்வர் அந்த சாதி வெறி பிடித்த பேராசிரியருக்கு ஆதரவாக இருந்தார். நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை. பின்பு அவர்கள் சாலை மறியல் செய்யப்போவதாக அறிவித்திருந்தனர். மேலும் அரசியல் கட்சி மற்றும் சமுதாய அமைப்புகள் இதில் தலையிட்டன. உடனடியாக அந்த கல்லூரி பேராசிரியர் மாணவர்களை சமாதானப்படுத்தி அந்த பேராசிரியர் மீது நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அந்த பேராசிரியர் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வந்துள்ளன. ஒரு கல்லூரி பேராசிரியர், அதாவது அவங்க வந்து பிஹெச்டி படிச்சிருக்காங்க, டாக்டரேட் படிச்சிருக்காங்க. ஒரு டாக்டரேட் படித்த ஒரு பேராசிரியர், அதுவும் ஒரு பெண், ஜெயவாணிஸ்ரீ என்கிற ஒரு பெண் பேராசிரியர், அவங்களுக்கு எவ்வளோ தூரம் ஒரு சாதி வெறி பாருங்க. ரொம்ப கேவலமான விஷயம். நீ நல்லா படிச்சிருக்க, நீ பிஹெச்டி படிச்சிருக்க, டாக்டரேட் பண்ணியிருக்க, ஒரு கல்லூரி பேராசிரியர், உனக்கு ஏன் இந்த சாதி வெறி? நீ சாதி வெறியோடு நடக்கலாமா? ஒரு பேராசிரியரே சாதி வெறியோடு நடந்தால் மாணவர்கள் எப்படி சாதி வெறி இல்லாமல் இருப்பாங்க? இந்தியாவுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? இந்தியா எப்படி வல்லரசாகும்? என்னதான் படித்தாலும் இன்றைக்கி படித்தவங்கக்கிட்ட தான் வந்து ஜாதி வெறி அதிகமாக இருக்குது. படிக்காதவங்க கூட வந்து ஓரளவு அனுசரித்து போய்க்கிறவாங்க போல தெரியுது. ஆனால் இந்த படித்தவங்க, இந்த படித்த அரசு ஊழியர்கள் மத்தியில் அந்த சாதி வெறி அதிகமாக இருக்குது. தொழில் நிறுவனங்களில் பார்த்திங்கன்னா, தனியார் தொழில் நிறுவனங்களில் இந்த சாதி வெறி அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு கல்லூரியில் மாணவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பேராசிரியரே வந்து ஒரு கீழ்த்தரமாக சாதியை பற்றி பேசி திட்டியிருக்காங்கன்னா ரொம்ப வேதனையான விஷயம். இந்தியா எங்கேயோ போயிட்டுருக்கு. ஏன் உலக அளவில் இந்தியா வந்து முன்னேறுதுன்றாங்க, முன்னேறலை, அதால் பாதாளத்துக்கு போயிட்டுருக்கு. ரொம்ப கேவலமாக இருக்குது. வெளிநாட்டுக்காரன் பார்த்தா திட்டுவான், காரி துப்புவான், தூ அப்படின்ட்டு, அப்படி இருக்குது. ஏன் ஒரு கல்லூரி பேராசிரியருக்கே இந்த ஒரு சாதி வெறியா? ரொம்ப வேதனையான விஷயம். தமிழக அரசு சட்டம் கொண்டு வரணும். தீண்டாமை இழைக்கின்ற அரசு ஊழியர்கள் பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள் என்ற ஒரு சட்டம் கொண்டு வரணும். பிசிஆர் ஆக்டில் யார் யார் அரெஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்க பூரா பதவி நீக்கம் செய்கிறதா ஒரு சட்டம் கொண்டு வரணும். அப்போ தான் இதுக்கு வந்து முடிவு வரும்.